இயேசுராஜனின் திருப்பாதம் சரணம் சரணம் சரணம். அப்பநாதனே மலர்பாதம் சரணம் சரணம் சரணம். இயேசுராஜனின் திருப்பாதம் சரணம் சரணம் சரணம். அப்பநாதனே மலர்பாதம் சரணம் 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 சரணம். பொன்மாலை நேரம் பூந்தென்றல் காற்றில் என் ஜீவராகம் கரைந்தோடுதே.
இயேசு உன்னில் உறவாடும் நேரம் என் துன்ப மேகம் கரைந்தோடுமே.
உன் வாழ்வு ஒன்றே என் தேடலாகும், உன் அன்பு ஒன்றே என் பாடலாகும். பொன்மாலை நேரம் பூந்தென்றல் காற்றில் என் ஜீவராகம் கரைந்தோடுதே. என் இயேசு உன்னில் உறவாடும் நேரம் என் துன்ப மேகம் கரைந்தோடுதே. நீ இல்லாத நாளெல்லாம் நிலவில்லாத வானம் நான், உன் நினைவில்லாத வாழ்வெல்லாம் மழை இல்லாத மே ஆ ஓ பொன்மாலை நேரம் பூந்தென்றல் காற்றில் என் ஜீவராகம் கரைந்தோடுதே. என் இயேசு உன்னில் உறவாடும் நேரம் என் துன்ப மேகம் கரைந்தோடுதே. ஒரு கணம் என் அருகினில் நீ அமரும் போது ஒரு யுகம், உனை தினம் நான் புகழ்கையில் எனக்குள் தோன்றும் புது யுகம் தோடுதே. ஆ ஆ
இயேசுநாதருடைய திரு இருதயத்திற்கு தங்கள் குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிற ஜெபம். இயேசுவின் திரு இருதயமே, எல்லா குடும்பங்களுக்கும் தேவரீர் செய்து வரும் சகல உபகாரங்களை சொல்ல முடியாத உமது நன்மைத்தனத்தை நினைத்து நன்றி அறிந்த பட்சத்தோடு உமது திருப்பாதத்திலே சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கிறோம். நேசமுள்ள இயேசுவே, எங்கள் குடும்பங்களில் உள்ள சகலரை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இப்போதும் எப்போதும் உமது திரு இருதய நிழலிலே நாங்கள் இளைப்பாற செய்தருள. தவறி எங்களில் யாராவது உமது திரு இருதயத்தை நோக செய்திருந்தால் அவர் குற்றத்துக்கு நாங்களே நிந்தை பரிகாரம் செய்கிறோம். உமது திரு இருதயத்தை பார்த்து எங்கள் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு கிருபை செய்தருள.
இதுவுமன்றி உலகத்தில் இருக்கும் எல்லா குடும்பங்களுக்காகவும் உம்மை மன்றாடுகிறோம். பலவீனர்களுக்கு பலமும் விருத்தாப்பியருக்கு ஊன்றுகோலும் விதவைகளுக்கு ஆதரவும் அனாதை பிள்ளைகளுக்கு தஞ்சமுமாயிருக்க தயவுபுரியும். ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள் அவஸ்தைப்படுகிறவர்கள் தலைமாட்டில் தேவரீர் தாமே விழித்து காத்திருப்பீராக. இயேசுவின் இரக்கமுள்ள திரு இருதயமே, சிறு பிள்ளைகளை நீர் எவ்வளவோ பட்சத்தோடு நேசித்தீரே. இந்த ஆலயத்திலுள்ள மற்றும் எங்கள் ஊரிலுள்ள சகல பிள்ளைகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களை ஆசீர்வதியும். அவர்களுடைய இருதயத்திலே விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் வளரச் செய்யும். ஜீவிய காலத்தில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் மரண சமயத்தில் ஆறுதலாகவும் இருக்கும்படி உம்மை மன்றாடுகிறோம். திவ்ய இயேசுவே, முறை முறையாய் உமது திருசிநேகத்திலே ஜீவித்து மரித்து நித்திய காலமும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மோடு இளைப்பாற கிருபை புரிந்தருளும். ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விடவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்துக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அதிர்ஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றும் இருப்பதாக. ஆமென்.
என் தேவனே, நான் உம்மை விசுவசிக்கிறேன், நான் உம்மை ஆராதிக்கிறேன், நான் உம்மை நம்புகிறேன், நான் உம்மை சிநேகிக்கிறேன். உம்மை விசுவசிக்காதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை சிநேகிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன்.
மாண்புயருவருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதர் இதனை அறிய இயலாம். குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்தும் யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாவதாக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திரு அருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
உபகாரத்தாயின் ஆலயம் பாரு, சுபகானம் வீசும் அன்னையின் தேரு.
நிற அழகு பொன்னிற பொலிவு ஏங்கிடும் மனதுக்கு வரும் நிறைவு.
உபகாரத்தாயின் ஆலயம் பாரு, சுபகானம் வீசும் அன்னையின் தேரு. வெண்ணிற அழகு பொன்னிற பொலிவு ஏங்கிடும் மனதுக்கு வரும் நிறைவு.
உபகாரத்தாயின் ஆலயம் பாரு. ஓங்கி ஒளித்திடும் மணியின் ஓசையும் வானில் பறந்திடும் எழில் மிகு கொடியும்.
ஓங்கி ஒலித்திடும் மணியின் ஓசையும் வானில் பறந்திடும் எழில்மிகு கொடியும்.
பன்னிருவின் மீன் தலைமேல் கொண்டு நிதமும் எங்களை காத்திடுவாய்.
தினமும் எங்களை காத்திடுவார்.
உபகாரத்தாயின் ஆலயம் பாரு, சுபகானம் வீசும் மன்னையின் தேரு. வெண்ணிற அழகு பொன்னிற பொலிவு ஏங்கிடும் மனதுக்கு வரும் நிறைவு. உபகாரத்தாயின் ஆலயம் பாரு. வங்கக் கடலின் அலையின் தாளத்தில் மாலை பொழுதின் தென்றலின் ராகத்தில்
வங்க கடலின் அலையின் தாளத்தில் மாலை பொழுதின் தென்றலின் ராகத்தில்
பக்தி சுவையில் மெட்டுக்கள் அமைத்து தினமும் அன்னையை பாடிடுவோம்.
தினமும் அன்னையை பாடிடுவோம்.
உபகாரத்தாயின் ஆலயம் பாரு, சுபகானம் வீசும் அன்னையின் தேரு. வெண்ணிற அழகு பொன்னிற பொலிவு ஏங்கிடும் மனதுக்கு வரும் நிறைவு.
உபகாரத்தாயின் ஆலயம் பாரு, சுபகானம் வீசும் அன்னையின் தேரு. வெண்ணிற அழகு பொன்னிற பொலிவு ஏங்கிடும் மனதுக்கு வரும் நிறைவு.
உபகாரத்தாயின் ஆலயம் பாரு.
சாமி மகே தோசரம் உண்டாக்கடவது.
நமது ஆண்டவளுமாய் கொண்டாடப்பட்டவளுமாயிருக்கிற பரிசுத்த தெய்வ மாதாவின் மாசில்லாத மலர்பத்திற்கும் பரிசுத்த சூசையப்பருடைய பாக்கியமான திருமரணத்துக்குமே தோத்திரம் உண்டாகிறது.
தேவதாயாரின் மாசிலாமல் ரூபத்திற்கு தோசரம் உண்டாக்கடவது.
இயேசுடைய பரிசுத்த மாதாவே, உம்முடைய சரணமாக ஓடி வந்தோம். எங்கள் அவசரங்களில் தாயே நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு நீர் பாராமுகமாயிராதேயும். ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சமுடையவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையை சகல ஆபத்து கேடுகளிலிருந்து எங்களை தற்காத்துக் கொள்ளும். தேவ நித்திய
பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்ரீ நமஸ்காரமும் உண்டாவ கடவது.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே.
ஆமென்.